என் அன்பு பிள்ளையே, இந்த நேரத்தில் என் வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தால் நிச்சயமாக என் பூரண ஆசி பெற்றுவிட்டாய் என்று அர்த்தம். இனி உன் வாழ்வில் இருள் நீங்கி உன் வாழ்வு ஒளிமயமாக மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்தபடியே உன் வாழ்வு நகரப்போகிறது என் பிள்ளையே. நம்பிக்கையுடனே மேற்கொண்டு கேள், இறுதி வரை கேள் என் பிள்ளையே. உன் ஆசைகளுடனும் என் நல்லாசிகளுடனும் நீ துவங்க இருக்கின்றாய். இனி உன் வாழ்வில் பயம் இருக்காது. சோர்வு கவலைகளை விரட்டி என்றும் எதுவும் உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாது. தேவையற்ற எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டு தேவையில்லாத கவலைகளை உள்ளாக்குகின்றது. என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே என் பிள்ளையே. அனைத்தும் அறிந்தவன் நான். நீயாக என்னை தேடி வரவில்லை, நான் தான் உன்னை என்னிடம் வர வைத்தேன் என் பிள்ளையே. என்னிடம் உன்னை வர வைப்பதற்கான காரணம், என்னிடம் வந்தவர்களின் கஷ்டம் காலங்கள் முடிவுக்கு வந்துவிட்டது. கஷ்ட காலங்கள் முடிவுக்கு வரும் தருவாயில்தான் என்னை தேடி அவர்கள் வருவார்கள். உன்னுடைய நம்பிக்கையே துடுப்பாகும், உன்னுடைய பொறுமையே படகாகும். எத்தனை ஆழமான சமுத்திரமாக இருந்தாலும் என் பெயரை உச்சரித்தால் போதும், நீ தானே வந்துவிடலாம். இனி உன்னோடு வருவது உன் அப்பா முருகப்பெருமான். பயப்படாமல் இரு, கலங்கிக் கொண்டிருக்காமல் என் மீது நம்பிக்கையோடு எழுந்து வா என் பிள்ளையே. என் கண்களை பார், அனைத்தையும் புரிந்து கொள்வாய். உன்னை விழ வைக்கவோ அல்லது தினம் தினம் அழ வைப்பதற்காகவோ என்னிடம் உன்னை வர வைக்கவில்லை. உனக்காக நான் கொடுத்த நல்ல நேரம் இப்பொழுது வந்துவிட்டது. இன்று உன் இல்லத்தில் நீ ஏற்றும் தீபம் உன் வாழ்வில் நான் ஏற்றும் தீபம். இன்று முதல் நீ கண்ட சோதனைகள் அனைத்தையும் கஷ்ட காலங்களையும் இருந்து நன்மையை பார்க்கப் போகிறாய் என் பிள்ளையே. நல்ல காலத்தை அனுபவிக்கவும் போகின்றாய். உன் வாழ்வில் இருந்த இருள் நீங்கி பேரொளி வீசப்போகிறது என் பிள்ளையே. ஆம் குழந்தையே, நீ ஜெயிக்கப் போகிறாய். உன் கவலைகளை தீர்த்து வைக்க நான் நேரடியாக உன்னை காண வரப்போகிறேன் என் பிள்ளையே. என் வருகைக்காக காத்திரு செல்லமே. இதை நீ அறிந்து கொள்வதற்காக தான் நான் உனக்கு சில அறிகுறிகளையும் சில போது காட்சிகளாகவும் வந்திருக்கின்றேன். அதையும் நீ அறிந்து கொள். விரைவில் என் அருளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு என்னை பார்க்க விரைந்து வா என் பிள்ளையே. உன் மனதில் நிறைவேறாத நிறைய விஷயங்கள் இருக்கின்றது என்பதை நான் கவனித்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன் ஆசைகள் நிறைவேறுவதற்கான காலம் வந்துவிட்டது குழந்தையே, நிச்சயம் நிறைவேறும். எதை பற்றியும் கவலைப்படாதே. துக்கமும் கவலையும் உன்னை சிறிதும் பாதிக்காமல் நானாக தரும் வரையில் சற்று பொறுமையாக இரு என் பிள்ளையே. பயத்தையும் பதற்றத்தையும் விட்டுவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். உன் அப்பா முருகப்பெருமான் அனைத்தையும் பார்த்து கொள்வேன் என்கின்ற நம்பிக்கையுடன் அனைத்தையும் தொடங்கு என் பிள்ளையே. என் குழந்தையே, அனைவர் முன்னிலையிலும் உன்னை சந்தோஷமாக காட்டிக்கொள்வாய்.
எப்பொழுதுமே ஒரு புன்னகை உன் முகத்தில் வைத்திருப்பாய். உன்னை அதிகம் அறியாதவர்கள் இவளுக்கு என்ன, இவள் எப்பொழுதும் சிரித்து கொண்டேதான் இருக்கின்றாள் என்று பொறாமையோடு சொல்வார்கள். கேலியும் கிண்டலுமாகவும் உறவினர்களுடனும் உன் நண்பர்களுடனும் விளையாடிவிட்டு தனிமையில் சென்று அமர்வாய். அப்போதுதான் நான் உன்னை பார்ப்பேன். உன் உண்மையான முகத்தை உன் அப்பா நான் அறிவேன். தனிமையில் அமர்ந்து நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருப்பாய். உன் மனம் முழுவதும் ரணமாகி கசக்கி பிழிந்து இருக்கும். உன் துக்கமும் யாரிடமும் பகிர விரும்பாமல் தனிமையிலே அழுதுவிட்டு உன் சோகத்தை கரைத்துவிட்டு சென்று விடுவாய். இதுதான் உண்மையான முகம். நீ எத்தனை நாட்கள் குழந்தையே இவ்வாறு நீ வெளிவேஷம் போட்டுக்கொண்டு உன்னையே நீ ஏமாற்றிக் கொண்டிருப்பாய். யாரை வேண்டுமானாலும் நீ ஏமாற்றி விடலாம். உன்னுடனே உன் நிழலாக வரும் என்னை எப்படி உன்னால் ஏமாற்ற முடியும்? உன் கவலைகளும் கண்ணீரையும் என்னிடம் இருந்து எப்படி மறைக்க முடியும்? தனிமையில் நீ வைத்த கண்ணீரை நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆனால் கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நீ வடித்த ஒவ்வொரு கண்ணீர் துளிகளும் வீணாகாது. எதற்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய், எதை நோக்கி இயங்கிக் கொண்டிருக்கிறாய் என்பதெல்லாம் எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கிறது, அங்கும் இங்கும் சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. அதை நீ அடக்கி ஒருமுகப்படுத்தினாலே போதும். உன் நேரமும் சேருமிடமும் நல்லதாய் மாறும். குழப்பங்கள் ஒருபோதும் உன்னை சூழாது. அமைதியான நிம்மதியை தரும் உன் வாழ்க்கையில் வேண்டாத விஷயங்களை தூக்கி கொண்டு நிற்கின்றாய். நான் மறந்துவிடு என்று சொன்ன பல விஷயங்களை நீ இன்னும் அசை போட்டு கொண்டு தான் இருக்கின்றாய். ஏன் எனக்கு இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகின்றாய்? உன் எண்ணங்களையும் யோசனைகளையும் அணுகுமுறைகளையும் நீ மாற்று. உன் மாற்றம் உன் வாழ்க்கையை அழகிய பூங்காவனமாய் நிச்சயமாக மாற்றும். உன் எண்ணங்களை பொறுத்தே உன் வாழ்க்கை. அதனால் எண்ணங்களும் யோசனைகளும் உயர்வான நிலையில் இருந்தால்தான் உன்னால் வாழ்க்கை என்ற பந்தயத்தில் ஜெயிக்க முடியும். நான் அடிக்கடி கூறுவது போல், எதை நீ திரும்ப திரும்ப நினைக்கின்றாயோ அதுவே உன் வாழ்வில் நிஜமாய் நடக்கும். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்வை சலித்து கொள்ளாதே குழந்தையே. என் குழந்தையே, எனக்கு என் அப்பா கொடுத்து விடுவார் என்று சொல்லிக்கொண்டே இரு. நீ ஒன்றை நினைக்கும் பொழுது எண்ணங்களுக்கான சக்தி அதை நிறைவேற்றிவிடும். நீ இனி சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கானதை உன்னிடமே உன் அப்பா நான் சேர்க்கத்தான் போகின்றேன். சர்வ நிச்சயமாய் நடக்கும். இது உன் அப்பாவின் தெய்வ வாக்கு. கண்களை துடைத்து கொண்டு நிம்மதியாக உறங்கு. நாளை விடியலில் நம்பிக்கையோடு துவங்கு. எல்லாம் நினைத்தபடியே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. நல்லதே நடக்கும் என் பிள்ளையே. உன் அப்பா நான் நடத்தி கொடுப்பேன் என்று நீ நம்பு என் பிள்ளையே. என்றுமே நான் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு துணையாக நானே இருப்பேன். என் அன்பு குழந்தையே, உன் மனம் முழுவதும் நிறைந்துள்ள வலிகளை நான் அறிவேன். ஆறுதல் சொல்லும் தேற்றும் நிலையை நீ கடந்து விட்டாய். ஆறுதலான வார்த்தைகள் கேட்டு கேட்டு சலித்து விட்டாய். உனக்கு நீயே ஆறுதல் சொல்லும் அளவிற்கு மன தைரியமும் கொண்ட பிள்ளை நீ.
ஆனால் இப்பொழுது உனக்கு ஆறுதல் தேவைப்படவில்லை. உனக்கு இந்த சூழ்நிலையில் ஆறுதலான வார்த்தைகளோ நம்பிக்கை ஊட்டும் வார்த்தைகளோ அல்லது கண்ணீரை துடைக்கும் விரல்கள் கூட உனக்கு தேவையில்லை. என்னுடைய கவலைகள், கண்ணீர் என்று எல்லாவற்றிலிருந்தும் நானே மீண்டு வருவேன் என் அப்பா. ஆனால் நான் கேட்ட ஒன்றை மட்டும் கொடுத்து விடுங்கள் என்று முறையிட்டு கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நான் வெறுமனே உனக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டு தற்காலிகமாக உன்னை சமாதானம் செய்துவிட்டு நகர்ந்து சென்று விடுவேன் என்று நீ நினைத்தாயா? ஒன்றை புரிந்து கொள். நான் உனக்கு சொல்வது ஆறுதல் வார்த்தைகள் மட்டுமல்ல, அருள்வாக்கும் அல்ல. நான் உனக்கு தினம் தினம் தருவது தெய்வ வாக்கு. இந்த தெய்வ வாக்கின் சக்தி தெரியாமல் தான் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏற்கனவே கூறியுள்ளது போல என்னை யார் எப்படி வணங்குகிறார்களோ அவர்களுக்கு நான் அப்படியாகவே மாறிவிடுவேன். என்னை கல் என்றோ சிலை என்றோ நினைத்தால் சிலையாகவே அமர்ந்து விடுவேன். ஆனால் என்னை உயிருள்ள மனிதனாகவோ ஒரு கர்மாவை போக்கும் உறவாகவோ நீ என்னை நினைத்து கொண்டால் உனக்கான அனைத்து துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உன் வாழ்வில் உன் குருவாக அவதரிப்பேன். அப்படியாகத்தான் குழந்தையே, நான் உன்னிடம் வந்து சேர்க்கும் வார்த்தைகளும் ஆறுதலாக எடுத்துக்கொண்டால் ஆறுதல் மட்டுமே கிடைக்கும். அவ்வாறு இன்று இது தெய்வ வாக்கு என்று புரிந்து கொண்டு அதன் சக்தியை உணர்ந்தால் உனக்குள் அந்த நம்பிக்கை பிறக்கும். இந்த வாக்கு பலிக்கும், பலித்தே தீரும் என்று நம்பிக்கை உனக்குள் வரும். அதன் பின் ஒருபோதும் புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய். என் அப்பா தெய்வ வாக்கு தந்துவிட்டார், அது நடந்தே தீரும். இனி எனக்கு என்ன கவலை என்று உற்சாகமாய் உன் கடமைகளை செய்வாய். வாழ்க்கை உன்னை எத்தனை முறை கஷ்டப்படுத்தினாலும் நினைவில் வைத்துக்கொள். நீ படும் கஷ்டங்கள் எல்லாம் வாழ்க்கை உன்னை சிறந்தவனாக மாற்றுவதற்கு என்று. துன்பங்கள் அளவிற்கு மீறி தாங்க முடியாத அளவிற்கு வந்துவிட்டால் நன்றாக புரிந்து கொள், உன் வாழ்க்கையில் உனக்கான பெரும் முயற்சி காத்திருக்கிறது என்று. என் வார்த்தைகள் உன்னை தொடர்ந்து சேர்ந்து விட்டாலே புரிந்து கொள், உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்று. உன்னை தேடி அற்புதங்கள் வர துவங்கிவிடும் குழந்தையே. உன் கனவு வாழ்க்கை பற்றி நினைக்காதே, அது நிச்சயமாக நிறைவேறும். பயப்படாமல் இரு. என் செல்லமே, நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த செல்வத்தை அடையப் போகின்றாய். நம்பிக்கையோடு இரு. நான் கூறுவது இப்பொழுதிலிருந்தே பலிக்கத் துவங்கும். உன் மனதிற்குள் நுழைந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அவற்றை அனுசரித்து நடப்பதையும் பிறர் கேலி கிண்டல்களுக்கு உள்ளாகி அவமானப்பட்டு நிற்பதையும் உன் அப்பா முருகப்பெருமான் நான் அறியாமலேயா இருக்கின்றேன்? என் கண்களை தாண்டி நீ சென்று விட்டாய் என்று நீ நினைக்கின்றாயா? என் பிள்ளையே, உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். என் கண்களிடமிருந்து நீயும் தப்பிக்க முடியாது. வாழ்வில் நடக்கும் அத்தனை விஷயங்களுக்கும் நானே சாட்சியாக இருக்கின்றேன். இனி ஒருபோதும் பொறுக்க மாட்டேன் பிள்ளையே. உன்னை சுற்றி நடந்த அத்தனை நிகழ்வுகளுக்கும் பதில் தருவேன். அந்த துஷ்டர்களுக்கும் சரியான பாடம் புகட்டுவேன்.
காலங்களாய் வீழ்ந்தாய், பிரிவுகளாய் உடைந்தாய், வார்த்தைகளாய் வீழ்த்தப்பட்டாய், கண்ணீராய் நனைந்தாய். என் குழந்தையே, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்ட நீ எதற்காக கதறுகின்றாய்? என் குழந்தையே, நல்லது உன் வாழ்வில் நிச்சயம் நடந்தே தீரும். இது உன் அப்பாவின் வாக்கு, என்றும் வீண் போகாது, பொய்க்காது. இது உன் அப்பா முருகப்பெருமானின் வாக்கு, சர்வ நிச்சயமாக பலிக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி போற்றி. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை.